ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, தரணீஸுக்கு கோவம் வந்தால் அவங்க அப்பையை வந்து என்ன பண்ணுவான்? என்கிட்ட ஒன்றும் பண்ண மாட்டான், அவங்க அப்பாட்டையும் ஒன்றும் இது பண்ண மாட்டான். அவங்க கொஞ்சம் செல்லம் கொடுக்கறனால அவங்ககிட்ட எப்படிலாம் நடந்துக்கிறாங்க தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டேப்பை கேட்டு உங்கள் அம்மாவை என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பாருங்களேன். டேப்பு வேணும்னு உங்கள் அம்மா அங்கே பாரு, அங்கே பாருங்களேன், இங்கே பாரு. டேப்பு வேணுமா இல்லைன்னா சைக்கிளை கூட்டிக்கிட்டு அவரை சைக்கிள் டியூப்பெல்லாம் இது பண்ணிட்டாரு, அதுக்காக சைக்கிளை எடுத்துக்கிட்டு கூட்டிகிட்டு போகணுமா? கோ வந்து என்ன கேளு, அவ அவ ஒரு டேப்பு தான் இருக்கு, அவளுக்கும் வேணுமா இவனுக்கும் வேணுமா, என்ன பண்றது பாருங்களேன். ஆ தர்ணிசே ரொம்ப ஓவரா பண்ற, அடிச்சு விட வேணாம். ஸ்கூல் விட்டு வந்தியா? வந்து காப்பி குடிச்சியா? புக் எடுத்து வாடி.
படிடா படிடா.
எனக்கு செல்ல வேணும்.
என்ன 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 என்ன
அடிக்காத, அதட்டு அடிக்காத. எம்மா
போட்டு உதடா, அப்ப நீ உதடா, அப்பன்னா நீ உத உதச்சு தள்ளு, அடி அடி என்னமோ பண்ணு. சரி, நான் பாவம் வயசானவங்களை போட்டு இது பண்றானேன்னு பார்த்தேன். பண்ணு, அடி அடி அடி, உதச்சு தள்ளு தள்ளு, அப்பையாவது டுப்பையாவது பண்ணு. ஏ அவளை உதைக்க கூடாது, அவ எதுவும் பண்ணலா?
அவ அவ எதுக்கு எனக்கு என்ன? நான் எப்ப
நீ போட்டுட்டு உட்காரு, போர்வை கீழே விடு,
இவன் அவன் அடி வாங்கணும்.
விட்றா புடவைய விட்றா. தரணிசுக்கு என்ன வேகம் ஓடிடுமா?
புடவைய விட்டா ஓடிரும்.
எங்க ஓடுது?
நான் ரிதன்யா வீட்டுக்கு போறேன் நிசா.
ஆ நீங்கள் அங்கே போங்க, அந்த புள்ள நல்லா பார்த்துக்கும்.
ஆமா சொல்றது கேளு.
இவனுக்கு அப்பையே வேணாம்.
வேண்டாம் விடு, நான் கிளம்புறேன். விடு விடு விடு, நான் கிளம்புறேன் கிளம்புறேன்.
புடவைய விடு, கிளம்பட்டும்.
விடு, சொல்றது என்னைக்காவது கேட்கறியா?
அப்புறம் என்ன, எனக்கு சைக்கிளும் சீர் பண்ணி தர மாட்டேங்கிறேன், செல்லும் தர
சைக்கிள் எத்தனை விருப்பம்
நூறு தடவை ஒரு புள்ள புதுசாக சைக்கிள் வாங்கினா அது பாட்டி வச்சுக்குதா? உனக்கு மட்டும் சைக்கிள் நூறு தடவை வேலை பார்த்துருக்கு தெரியுமா?
எண்பது எண்பது ரூபா கொடுத்து நூறுரூவா கொடுத்து சீர் பண்ணி கொடுத்தா நீ உடச்சி உடச்சி அதை வந்து இங்கிட்டு ஸ்பானரை வச்சு
விட மாட்டேன்.
மெக்கானிக் வேலை இங்கிட்டு வே அங்கே அங்கே கூட்டு போய் பார்த்து கொண்டு வந்து வைக்கிறான்.
இங்கிட்டு
அப்புறம் நீ வே வீட்டில் மெக்கானிக் வேலை ஏன் பார்க்குற? நீ நீ ஏன் பார்க்கறேன்னு பார்க்குறக்கு பதில் சொல்கிறா, பதில் சொல்கிறா, பதில் சொல்கிறா. உனக்கு ஒன்றுமே பண்ணாத மாதிரி இது பண்ணாதடா.
இவ ஒருத்தி கிள்ளிக்கிட்டே இருக்கா, கிள்ளிக்கிட்டே இருக்கா.
பாப்பா ஏன் கிண்டுற?
அதுக்கு உதப்பியா?
ஐயோ
உதப்பியா அவளை உதப்பியா?
உதைக்கதான் செய்வேன், உதைக்கதான் செய்வேன்.
நீ இறங்கு பாப்பா, இறங்கி ஓடிடு, இறங்கி ஓடிடு.
இது என்ன மூட்டை கட்டி வச்சிருக்கேன் கையில் புடவைய?
நீ எனக்கு சைக்கிள் சீர் பண்ணி தெரியா, சொல்ல தெரியா?
சரி செல்ல தானே விடு.
எடு, எடுத்துட்டு வா,
ஆ என்ன என்ன என்ன
எடுத்துட்டு வா,
சரி விடு நிசா,
எடுத்துட்டு வா, போ. அம்மா எடு.
என்னடி?
அவன் பார்த்துட்டு போறான் விடு கொஞ்ச நேரம். இப்ப நீ அழுவ ஆரம்பிக்கிறியா?
ம் இப்போ நீ அழுவு அடுத்து. இப்போ ரெண்டு பேத்துக்கு டேப். இப்போ நீ அழுத அழுது அடம் பண்ணி டேப் வாங்கிட்ட. இப்போ நீ அழுவு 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 அழுவுங்க.
நீ தான் நம்ம இந்த வெளியில வீட்டுக்கு போகண்டா வந்துடும்.
இப்போ ரெண்டு பேத்துக்கு இல்லாமல் பிடிங்கி வச்சுன்னா சரியாக போயிடும்.